அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் திருமணம் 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 இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு இளம் வயதில் திருமணம் நடைபெறும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் திருமணத்திற்கு பின்பு உயர்வு உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இவர்கள் காதல் திருமணத்திற்கு அதிகம் ஆசைப்படுபவர். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு வேலைக்கு செல்லும் மனைவி அமைவாள். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்திருந்தால் திருமணத்திற்கு பின்பு மிகப்பெரிய உயர்வு உண்டு. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடன் சனி பகவான் இணைந்திருந்தால் இவர்கள் கணவன் வீட்டிற்கு சென்ற பின்பு பாதிப்புகளை ஏற்படுத்துவார். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடன் சந்திர பகவான் இணைந்திருந்தால் சிறப்பு உண்டு. திருமணத்திற்கு பின்பும் சில நல்ல காரியங்கள் நடைபெறும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4, 7, 10, 1, 4, 7, 10 ஆகிய இடங்கள் மிதுனம் கன்னியாக வந்து அந்த இடங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் திருமணத்திற்கு பின்பு கணவன் வீட்டில் உள்ள சொத்துக்கள் அனைத்தும் நாசமாகிவிடும். ஏன்னா செவ்வாய்க்கு புதன் வேதகன். அப்போ வேதகன் வீட்டில் செவ்வாய் இருக்கிறப்ப திருமணத்திற்கு பின்பு சொத்துக்கள் நாசமாகும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.